வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அம்மாவோட முகத்தை பார்க்கணுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாகவும் இருங்க. இந்த அம்மா வந்து சிதம்பரத்தில் மேலே வீதியில் பார்த்தேன், நூதனத்துக்கு அண்ணாண்ட. ரொம்ப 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 என் மனசை மனசுன்றதை விட ரொம்ப கண்ணை கலங்க வச்ச ஒரு செய்தி. இந்த அம்மாவுக்கு எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க பையில் ஒரு அஞ்சு முருங்கைக்காய், ஒரு பத்து எலுமிச்சம்பழம், அதில் ஒரு அஞ்சு காஞ்சி போனது இருக்கும், ஒரு பத்து கத்திரிக்காய், ஒரே ஒரு முள்ளங்கி. இதை பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பதினஞ்சு நிமிஷமாக அதை எடுத்து வச்சுருக்காங்க. கடை போடுறாங்களாம் அவங்க. அதை பார்க்கும்போது எல்லா பப்ளிக்கும் பார்த்துட்டு போனாங்க. பார்க்கும்போது திரும்ப அங்கே போய் முடியல அவங்களால, உட்காந்துட்டாங்க. இந்த மாதிரி தம்பி, நான் பெரிய மார்க்கெட்டில் அவ்வளோ ஒரு வியாபாரம் பண்ணி கொடி கட்டி வாழ்ந்தவ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே கடை போட்டிருந்தேன், எல்லாருமே எடுத்து சிதறி விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட இரநூறுவாய்க்கு மேலே எனக்கு ரொம்ப நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கதறல் வந்து ரொம்ப, அவங்களுடைய ஆவேசிய ஆவேச வார்த்தை ரொம்பவும் மனசை கலங்க வச்சுதுங்க. நான் வீடியோ எடுக்கும்போது எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பார்க்கும்போது எனக்கே ரொம்ப இதாக இருந்தது. அப்போ இன்னொரு கடையில் போட்டிருந்தாங்க. அந்த கடைக்காரர் என்னுடைய வாசலில் என்னம்மா தூக்கிட்டு கிளம்பும்மா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் தான் அந்த இன்னொரு கடையை தாண்டி வந்து போட்டிருந்தாங்க. நூதன செருப்பு கடைன்னு இருக்கும், அதுக்கும் பக்கத்தில் எல்லாத்தையும் வாரி தூக்கி போட்டாங்க. தம்பி, நான் என்ன பாவம் பண்ணேன், இந்த வயசில் நான் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினச்சது தப்பா, ஐயோ கடவுளே எல்லாம் போச்சே அப்படின்னு அழுதாங்க. அப்போ நான் போய், இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் செய்யாதீங்க, உங்களுக்கு பிள்ளைங்க இல்லையா அப்படின்னேன். பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க தம்பி, என் பிள்ளைங்கள்லாம் நல்லவங்க தான், நான் வந்தவங்க எனக்கு ஒரு வா சோறு கூட கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என் கையில் இருந்தது ஒரு ஆயிரத்தி நாற்பது ரூபா இருந்தது. அது நான் ஜாமான் வாங்க வேண்டிய வந்த காசு. அந்த நாற்பது ரூபாயை மட்டும் அவங்களுடைய கதறல் தாங்காமல் எடுத்து கொடுத்தேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்டில் சொன்னாங்க, நீ என்னடா பத்து ரூபாயை கொடுத்துட்டுலாம் வீடியோ போடுற. எனக்கு வேண்டியது வீடியோவோ சப்ஸ்கிரைப்போ லைக்கோ கிடையாது நண்பர்களே.
இந்த மாதிரி உள்ளவங்க குறையணும். என்னுடைய கனவுகள் எல்லாமே இந்த மாதிரி உள்ளவங்க எல்லா இடத்துலையுமே குறையணும் நண்பர்களே. ப்ளீஸ் இந்த ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்றதுக்கோசரம் நான் சொல்லலை. இந்த மாதிரி எங்கேயுமே நடக்கக்கூடாது. யாருக்குமே இந்த ஒரு நிலைமை வரக்கூடாது. இந்த வயதில் இந்த வயசில் நம்மளால் இதை செய்ய முடியுமா? ஏன்னா அப்பத்துலேருந்தே அவங்க அந்த உழைப்பையே பார்த்தவங்க. உழைச்சி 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 ஓட தேஞ்சவங்க. அது வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் புரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா என்ன சின்ன வயசில் எங்களை காப்பாற்ற பண்ணது வந்து தயிர் விற்று தான்.